பட்டலந்த வதை முகாம் குறித்து தனக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிராகரித்துள்ளார். அல் ஜசீராவுக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். 1980களின் பிற்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பட்டலந்தவில் சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், சித்திரவதைகள், கொலைகள் இடம்பெற்றன என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளையே அவர் நிராகரித்துள்ளார். அரசாங்க விசாரணை அறிக்கை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்கிய முக்கிய சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்க என தெரிவித்திருந்ததுடன் அங்கு மீறல்கள் இடம்பெறுவது குறித்து குறைந்தபட்சம் அவருக்கு தெரிந்திருந்தது என குறிப்பிட்டுள்ளது. அல்ஜசீரா செய்தியாளர் தன்வசம் வைத்திருந்த அரசாங்க விசாரணை அறிக்கையின் நகல் படிவத்தை காண்பித்து கேள்வி எழுப்பிய வேளை முதலில் அவ்வாறான அறிக்கை ஒன்று உள்ளதையே மறுத்த ரணில் விக்ரமசிங்க பின்னர் அந்த அறிக்கை செல்லுபடித்தன்மை வாய்ந்ததா என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கவில்லை, எனக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் எவையும் நிரூபிக்கப்படவில்லை என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். 2019 ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பில் தொடர்புடைய பிற சக்திகளை IIS சார்புடைய அமைப்பால் நடத்தப்பட்டதாக கத்தோலிக்க திருச்சபையின் புதிய குற்றச்சாட்டுகள் குறித்தும் ஊடகவியலாளர் கஷன் இதன்போது வினவினார். அதற்கு பதிலளித்த ரணில் விக்ரமசிங்க இந்த குற்றச்சாட்டுக்களை அனைத்தும் முட்டாள்தனம் என்றும் கத்தோலிக்க திருச்சபையின் அரசியலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்றும் கூறினார். இலங்கையின் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் முட்டாள்தனமாக போகிறாரா என்று கசன் மறுபடியும் வினவினார். அதற்கு ஆம் என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் காலி முகத்திடலில் போராட்டக்காரர்களை கையாண்ட விதம் குறித்து ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து வந்த விமர்சனங்கள் குறித்து ரணில் விக்ரமசிங்கவிடம் இங்கு கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், ஐரோப்பிய ஒன்றியம் சில நிறுவனங்களுக்கு நிதியளித்து எனது ராஜினாமாவை கோரியது. அதன் பின்னரே அதே ஒன்றியம் இலங்கையை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுத்த மனிதராக என்னை பாராட்டியது என்று கூறியுள்ளார். மேலும் இறுதி யுத்தம் இடம்பெற்ற காலப்பகுதியில் பாதுகாப்பு தரப்பினரால் வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டமை உண்மையே என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். ஆனால் இந்த தாக்குதல் திட்டமிட்டு மேற்கொள்ளப்படவில்லை. விமானப்படையின் சில உறுப்பினர்கள் வைத்தியசாலைகள் மீது தாக்குதல் நடத்தினர். அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவ்வாறான தாக்குதல்கள் பெருவாரியாக இடம்பெற்றதாக நான் கருதவில்லை என்று ரணில் கூறியுள்ளார். அதே நேரம் நாட்டில் எந்த சமூகத்துக்கும் இன்னும் நீதி வழங்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை தாம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவையோ ஏனைய ராஜபக்சர்களையோ பாதுகாக்க முற்படவில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்தபோது தாம் அதனை மீட்க நடவடிக்கை எடுத்ததாகவும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதே நேரம் முன்னாள் இராணுவ தளபதி சவேந்திர சில்வா அந்த பதவிக்கு பொருத்தமானவர் என்பதாலேயே அவரை இராணுவ தளபதியாக நியமித்ததாகவும் அவர் கூறியுள்ளார்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future, our vision.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.